ரெண்டு பேர் காரியத்துக்காக, ரெண்டு சுயநலத்துக்காக, அவரோட வளவு பெய்துன்றதுக்காக அதை நிப்பாட்டி போட்டார்.
எங்களை ஜனாதிபதி செய்வார், சோறா செய்வார்.
சிறுவாய் சிவராஜ் ஜனாதிபதி கிட்டே கேளுங்க. சிவராஜ் என்ன செய்வார்?
சோறா செய்யணும்.
சிவராஜ்
இப்படி கடலுக்கு போயிட்டு வந்தால் எங்களுக்கு ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் பேர் ஒரு மாதத்துக்கு.
ம்
இப்போ இந்த டீசல் விலையால் பதினையாயிரம் பதினெட்டாயிரம் பெறுது.
ரெண்டு மூணு ஒரு சுயநலத்துக்காக இருநூறு முந்நூறு வாழ்க்கையில கொண்டு போட்டு போட்டா இந்த ஆட்சி அதிகாரம் நடத்திட்டு இருக்காங்க.
ஓ
போட்டு அங்கே வீட்டை போய் அங்கே வீட்டை பார்த்து வர சில போட்டு கரைக்கு வரையும் சில போட்டு கிடக்கு. சில அது சில கட்டத்தால கரைக்கு போட்டுக்கு போகிற நிலைமை இருக்கும் கடல்.
ஸோ இப்போ அடுத்த ஏலம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். மிக நீண்ட நாட்களுக்கு பிறகு மீன் சந்தைக்கு வந்திருக்கிறோம் வந்திருக்கிறோம்.
பிறகு கல்முனை மீன் சந்தைக்கு வந்திருக்கு.
அதில் முக்கியமான விஷயம் முக்கியமான விஷயம் என்னென்னா, கரை முந்தி வந்துட்டு கரை இல்லாமல் இருந்துச்சு.
கல்முனை மாளிகை கடை இது. இவ்விடத்துல முன்னாடி கடல் இருந்து, இவ்விடத்தான் கடல் வருது நின்று, இவ்விடத்தை மட்டும் தான் கடல் வந்து நின்று அடிச்சு
ஆ இப்போ வந்துட்டு நாங்கள் பாருங்க, இங்கே எல்லாம் வந்துட்டு கடல் வந்து கடல் அரிப்பு நடந்த இடங்கள். ஆனால் நாங்கள் ஏற்கனவே இந்த வீடியோவில் வந்து குறிப்பிட்டிருந்தோம், கடல் அரிப்புக்கான பிரச்சனையில் வந்துட்டு மக்கள் கூறியிருந்தாங்க. அதுக்கப்புறம் சில சில அரசியல்வாதிகளால் வந்துட்டு கல்லுகள் வந்துட்டு இது செஞ்சு அரசாங்கத்திட்ட பேசி கரை ஒரு சாதியாக எடுத்துட்டாங்க.
கல்லெல்லாம் போட்டிருக்காங்க. போட்டு கரையை எடுத்திருக்காங்க.
அப்போ அதுக்கப்புறம் அவங்களுக்கு இப்போ வியாபாரம் செய்யக்கூடிய தளங்கள் கொஞ்சம் ஓரளவுக்கு உருவாகிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த துண்டு கொஞ்சம் மீன் வந்ததாக தகவல்.
மீன் வந்துக்கிறீங்க ஃபுல்லாக நிறைய அலியா போட்கள் வந்துக்கிட்டு மீன் எடுத்து வந்துக்கிறீங்க.
பாருங்க, நிறைய போர்டுகள் பின்னால் இருக்குது.
அதில் பார்த்தா ஃபுல்லாக ஆட்கள் நிற்காங்க.
ஃபுல்லாக இந்த ஆக்கள் அவ்வளோ பேரும் இன்றைக்கு வந்துட்டு இப்போ கன நாட்களுக்கு பிறகு இந்த இடத்துல இப்போ மீன்கள் வந்துட்டு அதிகமாக வாரத்தால் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க.
இப்படி ஒரு பரபரப்பாக இருக்கிறது.
சரி வாங்க, நாங்களும் முள்ளுக்கு போய் பார்ப்போம் என்னென்ன விஷயங்கள் நடக்குது, என்னென்ன வகையான மீன்கள் வந்து இறங்கியிருக்குது அப்படின்னு சொல்லி போய் பார்ப்போம்.
இந்த நிறைய ஆள்காடன் மீன்கள் வரும் இங்கால.
ஓ அதை போய் பார்த்துக்கிட்டு வருவோம்.
பெருமா இருக்கும்.
ஆ ஓ இதில் பார்ப்போம், இந்த போட்லேயும் வந்துட்டு அதே வகையான மீன்கள் தான் வந்திருக்குதா அப்படின்னு சொல்லி போய் பார்ப்போம். ஆமாம், இந்த போட்லேயும் வந்துட்டு அதே மீன்கள் தான் வந்திருக்குது. எந்த இப்படி கொண்டு வந்து கொண்டு வந்து மீன்கள் அடுக்குவாங்க. எப்படி சோமா இருக்கிறீங்களா?
எரிக்கம் எரிக்கம்
எப்படி சொல்லுது, என்ன சொல்லுது உங்களோட வியாபாரங்கள் இந்த கல்முனை கடற்கரையில்?
கல்முனை கட கல்முனை கடற்கரையில் உங்களுக்கு ஆவர் ஒரு துறைமுகம் ஒன்று இல்லாமல் நாங்கள் வர்ற கஷ்டம்.
ஆஹா
துறைமுகத்தை அந்த மீனை பதப்படுத்தலை, ஒன்றும் செய்யலை. முந்தைய அஷ்ராப் சேர் அந்த அந்த ஆவருக்கு அந்த மொத்தாறு மொத்தாறு பொட்டையாட்டுக்கு அது கல்லெல்லாம் வச்சு எல்லாம் செஞ்சு ரெண்டு பேர் காரியத்துக்காக, ரெண்டு சுயநலத்துக்காக, அவரோட வளவு பெய்துன்றதுக்காக அதை நிப்பாட்டி போட்டார்.
ஓ அதை நிப்பாட்டி போட்டாங்க.
நிப்பாட்டி போட்டார்.
கிட்டத்தட்ட எத்தனை மீனவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க
இதில் இப்போ நான் ஆயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கேன்.
பாதிக்கப்பட்டிருக்காங்க இப்போ கடந்த எத்தனை வருடம் அதை ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கிறாங்களோ?
ரெண்டாயிரம்
அசரப்சராக்கள் வந்துட்டு இருந்த காலத்தில் உருவாக்கப்பட்டது.
உருவாக்கப்பட உருவாக்கப்பட்டு கல்லெல்லாம் போட்டு அதெல்லாம் பெரிய பெரிய செஞ்சு அதுக்கு இப்போ ஒலியில் அவரை தோண்டி மல்லுக்காரோட இதை செய்யற லேசாக இல்லை.
அதுக்கு பிறகு
ஒன்று ஒலியில் செஞ்சு செஞ்சு செய்யறட்டும், இல்லாட்டி இதை எங்களுக்கு செஞ்சு செஞ்சிடட்டும்.
ஆ இது செஞ்சாரட்டும். ஆனால் உங்களுக்கு கடும் பக்கத்தில் இது இருக்குது, உங்களோட இந்த இந்த யார்டு இருக்குது.
ஓ கொழும்பு ஓ கொழும்பு செஞ்சிடலாம்.
இதை உங்களுக்கு செஞ்சு இருந்தாலே உங்களுக்கு வந்துட்டு பெரிய அளவுல நன்மையாக இருக்குது.
கொழும்பு ஓ கொழும்புல மோதிரம் ரெண்டு ஒன்று ஒன்று இதே மாதிரி தான் செஞ்சு அழகா உள்ளுக்கு எவ்வளோ போட்டுலாம் போய்கிட்டு இருக்கு மோதிரம் கொழும்புல.
ஆஹா.
அதே மாதிரி இதை எங்களுக்கு செஞ்சிடலாம். அழகா.
இப்போ இந்த முறை வந்துட்டு நம்மளோட புது ஜனாதிபதியாக வந்திருக்கிறார்.
ஆ
ஏற்கனவே நண்பர்கள்ட்ட பேசியிருந்தோம், எல்லாரும் வந்துட்டு பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணுறாங்க.
ஓ நாங்களும் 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 அவர் தான் சப்போர்ட் எதிர்பார்க்கணும், செய்வார்னு நாங்கள் நம்புகிறோம் நம்புகிறோம்.
ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க இப்போ உங்களோட சைடில் இருந்து? நம்புகிறோம். ஆஹா. இப்போ உங்களோட சைடில் இருக்கிற இப்போ எலெக்ஷன்கள் நிறைய இருக்குது.
ஓ
இந்த சந்தர்ப்பத்தில் கேட்டு வாங்கி எடுத்துக்கிட்டால் தான் அதுவும் வந்துட்டு நடக்கும்.
எலெக்ஷன் நடந்த அவர் எல்லாம் ஒரே தாய் மக்கள் ஒரே மக்கள் சொல்லியிருக்காரு. எங்களை கஷ்டத்தை நீக்குவார் நாங்கள் நினைக்கிறோம்.
ஓ நீங்கள் நினைக்கிறீர்கள்.
ஓ
என்னடா பல வருடங்களுக்கு அப்புறம் புதிய ஆட்சி ஒன்று வந்து நம்மளோட நாட்டுக்கு வந்திருக்குது.
ஓ புதிய ஆட்சி வந்துருக்கு. ஓ
நிறைய மக்கள் வந்துட்டு அவங்களோட கஷ்டங்களை வந்து ஜனாதிபதி போக்குவாருன்னு சொல்லி நம்புகிறாங்க.
ஓ
ஸோ அதே மாதிரி இந்த மாளிகை காட்டில் இருக்கிற மீனவ நண்பர்களும் வந்துட்டு அவங்களுக்குரிய அந்த இதை சொல்லியிருக்கிறாங்க, அவங்களுக்குரிய பிரச்சனை, அந்த பிரச்சனையை வந்துட்டு செஞ்சு கொடுத்தாலே நல்லம்.
ஓ ஓ
ஸோ யாருக்கு இருக்குது உங்களுக்கு பிரச்சனை? வேற என்ன பிரச்சனைகள் வந்துட்டு இந்த மீனவ பிளேசஸில் இருக்குது?
அதான் எங்கள் யாட்டு வந்தால் யாட்டு தான் யாட்டு யாட்டு வந்தால் மீன் பறிச்சு இப்போ போட்டு இஷ்டம் போட்டு தள்ளி இப்போ உள்ள கவுள்றது மிச்சம் கஷ்டப்படுறா.
யார் தான் வேணும்? ஓ
உயிருக்கு எங்கள் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. போட்டு மீன்
உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத அளவுக்கு இருக்குது.
இப்போ யாட் வந்து என்ன செய்வாங்கன்னா இந்த ஸ்டீம் போட் இதை யூஸ் பண்ண மாட்டாங்க.
ஓ
ட்ரெக்டாக வந்து அலியா போட் வந்துட்டு வரும், ட்ரெக்டாக வரும்.
நேற்று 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 வந்து அப்படியே கவுண்டு கொண்டு விட்டாங்க. மீனை எவ்வளோ கஷ்டப்பட்டு பிடிச்சி அந்த விட வந்து அலவரை வந்து போ அப்படி தோண்டி தோண்டி பேரண்டுட்டு
அலை வரைக்கும் அப்படியே போட்டு போட்டு
சோனி பரண்டுட்டு.
மிரண்டா அவ்வளோ ஒன்றுமே இல்லை. அவ்வளோ அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த கடலில் வந்து கஷ்டப்பட்டு வந்தாங்களுக்கு அந்த மீன் முழு கடலில் வைத்து ஒன்றும் இல்லை.
ஓ ஆஹா, அப்படி ஒரு பிரச்சனை நடக்குதானே.
அப்படி ஒரு பிரச்சனை ஐயோ நேற்று நேற்று நடந்த சம்பவம்.
வா வா அது நேற்று நேற்று நடந்தது.
கிட்டத்தட்ட எவ்வளோட மீன் இருக்கும் அது?
அது சரி.
அது ஒரு ரெண்டு லட்சத்துக்கு கிட்ட இருக்கு மீன்.
மீன் கடலில் போயிட்டு
அப்படி தாண்டா அப்படி கடலில் வைத்து கடலில் வைத்து
அலியா போட்ல எங்க எத்தனை நாள் நிற்பாங்க அந்த அலியா போட்ல கடலுக்குள்ள?
கடல்ல வைத்து அது பத்து நாள் ஒரு கிழமை
அதுல பத்து பதினாலு கண்டிப்பா.
பத்து பதினஞ்சு நாள்
பத்து பதினஞ்சு நாள் நின்று கஷ்டப்பட்டு பிடிச்ச மீன் ஒரு யாட்டு இல்லாதால இவிடத்தை வந்து
இவிடத்தை வரும்.
ஆ இந்த விட அலை
பிறண்டு விழுந்து தண்ணிக்குள்ளே போயிட்டு.
கை கட்டினது வாய் கட்டலைன்னு சொல்ல மாதிரி என்ன
ஓ
மிச்சம் இந்த இங்கே உள்ள மீனவர்கள் அவ்வளோ
கிட்டத்தட்ட அது கடும்
அதுக்கு
கஷ்டப்படுறாங்க.
ம் அது சரி அது சரி. அப்படி அந்த அந்த அளவுக்கு வந்துட்டு இந்த இடத்துல பிரச்சனை இருக்குது.
பிரச்சனை கடும் பிரச்சனை இருக்கு.
நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த மக்கள் வந்துட்டு மிகப்பெரிய முக்கியமான பிரச்சனை யார் வேணும்?
ஓ ஆனால் நாங்கள் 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 இப்போ உள்ள ஜனாதிபதி இப்போ உள்ள ஜனாதிபதியை நம்புகிறோம். ஏன்னா முந்தைய யூஎம்பி ஸ்ரீலங்கா கொஞ்சம் அந்த கலர் மாறி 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 அவ்வளோ செஞ்சு வந்தால் இதை பற்றி அக்கறை இல்லாமல் இருந்தாங்க.
ஓ
இப்போ ஒரு ஏழை வயத்துலேருந்து வந்து ஜனாதிபதி அனு ஏழை வயத்தில் வந்து கஷ்டப்பட்டு அவர் கஷ்டப்பட்ட மக்கள் இது ஏழை மக்கள் இதெல்லாம் அவருக்கு புரியும்.
ஓ ஏழை வயிற்றில இருந்து வந்திருக்கிற ஜன ஓ புரியுமோ?
அதனால அவருக்கு எங்களுடைய கஷ்டத்தை செஞ்சு நாங்கள் நினைக்கிறோம்.
ஓ அது என்ன உண்மை. ஏண்டா இந்த இந்த முறை இருந்த மக்கள் வந்துட்டு திடீர்னு அவள் ஆட்சியை பிரட்டி போட்டாங்க.
ஓ
யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடந்துச்சு.
ஆ
ஸோ அதே மாதிரி இவ்வளோ காலமும் நீங்கள் எதிர்பார்க்காத விஷயம் நடந்துச்சு.
ஆ ஓ
அதனால அனைத்து மக்களும் தற்பொழுது எதிர்பார்த்து கொண்டிருக்கிற விஷயங்கள் நடக்கும் என்று சொல்லி எல்லாரும் நம்புகிறாங்க.
நினைக்கிறோம். ஆ
நீங்கள் நினைக்கிறது இன்ஷா அல்லாஹ் என்ன நடக்கும்?
அவர் அவர் ஜனாதிபதி எதிர்காலங்கள் கூடுதலாக அதிகம் இருக்குது, இளம் வயசாக இருக்குது.
ஓ ஓ ஓ
அந்த கட்டத்தில் இன்னும் அஞ்சு வருஷம் கொடுத்து பார்ப்போம் என்ன செய்யறான்னு போட்டாங்க செய்வார்னு நினைக்கிறோம் நாங்கள்.
ஓ செய்வாருன்னு நினைக்கிறீங்க?
ஆனால் அந்த இதையும் கொடுத்து பார்க்கணும். எம்பி தேர்தலையும் கொடுத்து பார்த்தது பிறகு தான் அவர் என்ன செய்வாருங்க.
ம்
அஞ்சு வருஷத்துக்கு பொறுத்து தான் தெரியும் எங்களுக்கு. செய்வார் நம்பிக்கை இருக்கு எங்களுக்கு.
சரி மண்ணே, ரைட் ஓகே.
இப்ப என்னன்னு சொன்னா இப்ப நிறைய பேர் வாயில வந்துட்டு அந்த ஜனாதிபதிங்கிறதுல அனூர் ஐயா அனூர்
ஓ
ஆ ஆ
ஐயா அப்படி அந்த தோட்டில் நிறைய
அனு ஐயா அனு
அந்த தோட்டுக்கு வந்துட்டு வந்திருக்கிறாங்க.
பேர் கதையில வந்துட்டு நண்பனா பழகுறாங்க என்ன அப்படின்னு
வந்துருக்கா
நன்றி.
நான் பார்க்க
ஆ
ரைட்,
சின்ன வயசுங்கிறதால அனூர் ஐயா சொல்லிக்கிறாங்க நிறைய பேர்.
ஓகே நண்பர்களே, அப்போ இவங்களோட மிகப்பெரிய ஒரு முக்கியமான பிரச்சனையாக வந்து யாட் இருக்குது. அது எப்படியாவது எங்களோட ஜனாதிபதி வந்துட்டு இவங்களுக்கு செஞ்சு கொடுத்தாங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு மீனவர்களில்
முந்நூறு முந்நூறு ஆயிரம் போட்டு நானூற்றுக்கு மேலே
ஆயிரக்கணக்கில் கூட
போட்டே நானூறு
மீனவர் போட்டே நானூறுக்கு மேல
போட்டு நானூறு
போட்டே ஒரு
மீனவர்கள் அப்போ கிட்டத்தட்ட
மீன்
போட்டு இருநூறு மீனவன் ஒரு போட்டுக்கு ஐந்து பேர் ஆக்கு
போட்
அஞ்சு ரெண்டாயிரத்துக்கு மேலே
போட் இருநூறு மீனவர்கள் வந்துட்டு அஞ்சு ஒரு ஆட்கள்னு சொன்னால் கிட்டத்தட்ட இரஞ்சு பத்து ஆயிரம் பேர் ஆட்கள் கடலுக்குள்ளே தொழில் செய்கிறாங்க.
ஆயிரம் பேரை குடும்பம் ஏங்கிட்டு
குடும்பம்
ஆயிரம் பேர் குடும்பம்
ஆயிரம் பேர் குடும்பம் இல்ல, ரெண்டாயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் குடும்பம்.
ரெண்டாயிரம் கிட்டத்தட்ட அப்படி அதிக அளவான ஆட்கள் இருக்கிறதெல்லாம் அந்த இது எல்லாரும் அதே அதை சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி பார்ப்போம், இந்த வீடியோக்களை வந்துட்டு இந்த உதவிகள் செய்யக்கூடிய ஆட்கள் இல்லாட்டி நம்முடைய ஜனாதிபதிகளோட இதை நீங்கள் சேர்த்து இவங்களுக்கு ஒரு நன்மையில செஞ்சு கொடுக்கல மட்டும் செஞ்சு கொடுங்க.
ஜனாதிபதியில கடும் நம்பிக்கையோட குடும்பத்துக்காரர்கள கதைக்கிற மாதிரி தானே இப்ப ஜனாதிபதி கேட்கிறா அந்த அளவுக்கு
நம்பி ஏன்னா அங்கே அங்கே எலெக்ஷன் வந்த டைம்ல
இவங்க வந்துட்டு எங்கள்கிட்ட கதைக்கல, உங்கள்கிட்ட கதைக்காங்க.
நாங்கள் வந்து எலெக்ஷன் டைம்ல எல்லாம் தோழர் எங்களை தோழர் இல்லை தோழர் ஒன்று கையில தட்டிக்கிட்டு மூலம் தட்டி தான் போனாங்க. எல்லாம் விசுவாசமாக பழக பழகினார் ஜனாதிபதி.
ஓ பலர் ஓ
அந்த விசுவாசத்தில் நாங்கள் இப்போ எதிர்பார்த்து கொண்டிருக்கோம்.
நாங்களே
எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறீங்க.
ஓ
மாளிகைகள்லையோ இந்த இலங்கையில எவ்வளவு ஜனாதிபதியை பார்த்தீங்க?
எங்க எங்க கூட்டம் நடக்குதோ அடுத்து மோத்தரி கூட்டம் ஒன்று நடந்துச்சு.
ஓ
அதில் தோழர் அனுபவம் மற்ற சேனக வந்தார். வந்து எல்லாரோடையும் சாதாரண பழகினாரு.
ஓ ஓ இல்லை, அவர் சாதாரணமாக பழகக்கூடிய ஒரு மனிதர்
அதே மாதிரி செய்வார்னு நினைக்கிறோம். ஓ
சாதாரண ஆள் தானே
தானோ.
ஓ
எல்லாருக்கும் நம்பிக்கை இருக்குது, எங்களுக்கும் நம்பிக்கை இருக்குது.
ஓ
ஜனாதிபதி செல்லாமலுக்கு பேரை சொல்ற ஒரே ஒரு ஆள் அனுரதான்.
சரி பார்ப்போம். அனுரா அனுரா ஐயா ரைட், பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு
அது அனூர் ஐயா
சரி போகிறது பார்ப்போம்.
சொல்லி.
சரி ஓகே.
இதெல்லாம் வந்து தோரா. ஸோ இப்போ அடுத்த ஏலம் ஸ்டார்ட் ஆக போகுது. மாமா வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் போட்டில் வந்து போய் மீன் எடுத்துகிட்டு வர ஒரு ஆள். ஸோ மாமா கிட்டே வந்துட்டு சில விஷயங்களை நான் கேட்கறதுக்கு வந்திருக்கிறேன். இப்போ நீங்கள் இப்போ நிறைய பேர்கிட்ட நாங்கள் பேசியிருந்தோம். நிறைய மீனவர்கள் வந்துட்டு மெயினாக சொல்கிறாங்க யாட் ஒன்று வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை அதை வந்துட்டு நம்மளோட ஜனாதிபதி அவங்கள்ட்ட வந்துட்டு கோரிக்கையாக வைக்கிறாங்க.
யாட்டு தான் போனோம் எங்களுக்கு. ஆம்
இப்போ நீங்கள் தான் போட்டில் போயிட்டு வாரேன் கடலுக்குள்ளே, நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
ஆ ஆ
உங்களுக்கு என்ன கஷ்டங்களை நீங்கள் அனுபவிக்கிறீங்க?
எங்களுக்கு கஷ்டம் இல்லை, ஆவரம் தான் கஷ்டம்.
ம்
ஆவரம் இருந்தால் எங்களுக்கு ஒரு கஷ்டமும் இல்லை. நாங்கள் அழகாக செய்யும்,
ஒரு ஓகே, ஹார்பர் இருந்தால் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் வந்துட்டு நல்ல விதமாக நடக்கும்?
எல்லாம் நல்லா நடக்கும்.
எல்லாம் நல்லா நடக்குமாண்டா?
எங்களுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது கடத்தொழில் செய்கிறதுக்கு.
ஆஹா,
அழகான முறைக்கு அழகாக செஞ்சுட்டு போவோம், ஒரு கஷ்டமும் இல்லாது.
ஒரு கஷ்டம் இல்லை. ஏன்னா நாங்களும் இன்றைக்கு பார்த்தோம் அதிக அளவான மீன் வந்துட்டு இன்றைக்கு நீங்களும் எடுத்துட்டு வந்தீங்க உங்களோட போட்டில். மற்ற மற்ற போட்டெல்லாம் வந்துட்டு இருக்கு. ஆனால் கவுத்தை பிடிச்சிக்கிட்டு கஷ்டப்பட்டு எடுத்துட்டு இருக்கிறேன்.
ஆ இருக்கும்.
பர ஒரு ஒரு மாமா சொல்லியிருந்தார், நேற்று ஒரு போட் வந்துட்டு பிறண்டு கடலுக்குள்ளெல்லாம் மீன் விழுந்து அநியாயமாக போனோம் அப்படின்னு சொல்லியிருந்தார்.
ஆ
கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு நாட்கள் பிடிச்ச மீனுகள். ஸோ இப்படியான கஷ்டங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கிறீர்கள். அப்போ உங்களுக்கு யார் தான் மெயின் சொல்லி சரி சிவராஜ் ஜனாதிபதி கிட்டே கேளுங்க.
யார் தான் முக்கியம் எங்களுக்கு. ஜனாதிபதி செய்வார், சோறா செய்வார், சோறா செய்வார்.
சிவராஜ் என்ன செய்வார்?
ஆ சோறா செய்யணும், செய்யணும்.
சிவராஜ் செய்யணும். அப்போ மாளிகைக்காடு மக்கள் வந்துட்டு ஓ அவருக்கு தான் என்ன இப்போ போட போகிறதும் அவருக்கு தான், செஞ்சா
போட்டு நாங்கள் போட்டு ஜனாதிபதி தான். ஆ அவரு தான், அவரு தான், அவரு தான்.
எவ்வளவு நம்பிக்கை இல்லை சொன்னாங்க.
ஆ
செஞ்சா புறவு போடுறதும் அவருக்கு தான்.
அவரு தான், அவரு தான்.
என்ன அந்த அளவுக்கு வந்துட்டு இருக்குது.
ஆ
அப்போ மெயினாக வந்துட்டு இந்த இந்த மீனவர்களுக்கு வந்து ரெண்டு விதமாக இருக்குது. அதாவது வியாபாரிகள், மீனவர்கள்.
ஆ
மீனவர்கள் தான் அதிக அளவு வந்துட்டு யாட்டு இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. நாங்களும் நேரடியாக பார்த்து உண்மையாக ரொம்ப கஷ்டம். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, இந்த கரை வந்துட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கரையே இல்லை, ரோட்டுக்கு போயிட்டு கிட்டத்தட்ட ஏழு எட்டு மாசமா வந்துட்டு மீனே இல்லை இங்கே.
ஆ ரோட் ரோட்டுக்கு போயிட்டு ரோட்டுக்கு போயிட்டு கடை
ஏன்னு சொன்னால் போர்டு எல்லாத்தையும் திருகோணமலை, வாழைச்சேனை இப்படியான இடங்களுக்கு போகணும்.
பாலச்சேனை பாலச்சேனை ஆ போகணும்.
என்ன மாமா
ஆ ஒரு ஒரு எட்டு ஒம்பது மாதம் தான் செய்யும் தொழில்.
அவ்வளவுதான்.
ஆ வர அவர் தான் போகணும். பிரிஞ்ச வாழைச்சேனை செலவு கூட எங்களுக்கு ஏற்றுக்கூலி மீன் ஏற்றுக்கூலி முப்பது நாற்பதாயிரம் போகணும்.
ஹாபருக்கு தான் போகணும். ஆனால் ஹாபருக்கு போகிறதுல செலவுகள் கூட போடும், செலவு கூட. ம்
இங்கேருந்து ஆக்கள் போகிறதுக்கு இருபது முப்பதாயிரம் போகணும்.
இருபது முப்பதாயிரம் வேணும். ஆ
சாமான் ஏற்றி போட்டு கீழே எடுக்கணும், அது வேணும் இது வேணும், எல்லாம் கஷ்டம்.
அப்படி எல்லாம் கஷ்டமாக இருக்குது. இப்போ ஹாபர் இல்லாதால மாமா இங்கே தோணியில் வந்துட்டு நங்கூரம் போட்டு வச்சிருக்கிறாங்க.
ஆ வச்சிருக்கோம்.
ஆனால் இது உண்மையாக வந்துட்டு தங்குமிட தோணிகள் தானே, துறைமுகத்தில் வந்துட்டு நிற்க வேண்டியது ஒன்று.
ஆ
இந்த இடத்துல முந்தி துறைமுகம் தான். ஏன்னா இந்த அளவுக்கு இருநூறு முந்நூறு தோணி இது நிற்குது, அதிக போட்டு நிற்குது.
இல்லை இது துறமுகம் தான் இது. எங்களோட வாப்படம் வாப்பட காலத்துலேருந்து துறமுகம் தான்.
ஆஹா ஆஹா
ஆனால் ஏழு எட்டு மாதம் தான் செய்வோம். ஒரு ஆவரம் தான் போகிறோம்.
ஆறு ஹாபருக்கு தான் போகிறோம்.
எத்தனை ஜனாதிபதி வந்திருக்கா இன்னைக்கு ரெண்டு மூடி நாவரம் எதுவும் ஒன்றும் இல்லை.
மூணு ஹாபர் சொல்கிறாங்க.
எங்கட ஒரிஜினல் யா ஜனாதிபதி வந்திருக்க உடனே நடக்கும் இது நடக்கும்.
ஓ உடனே ஒரிஜினல் ஜனாதிபதி அவள் ஃபுல் நம்பிக்கையோட இருக்கிறீர்.
ஆ ஓ நம்பிக்கை அதுதான் நாங்கள் ஓட் பண்ணினேன்.
ரைட் மாமா, அதானே இல்லை மாமா வந்துட்டு உண்மையாக ஃபுல் நம்பிக்கையோடு இருக்கிறார்.
ஆ நம்பிக்கை நடக்கும் வருது.
நடக்கும். நான் நிறைய விஷயங்கள் நடந்துட்டு வருகிறது. இப்போ மேலத்த இடங்களுக்கு நடக்குது,
எங்களுக்கு கூடிய நம்பிக்கை இருக்கு. எங்களுக்கு ஜனாதிபதி செஞ்சிருவாருண்டு.
செஞ்சிருவார்.
எத்தனையோ பேர் வந்து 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 செஞ்சாருங்க செஞ்சாருண்டு அவ போய் இப்போ எங்கே படுக்கிறான், எங்கே படுக்கிற அவ்வளோ அவ்வளோ இடத்துல.
ஓ ஓ அது ஒரு இடத்துல நடக்கிறார்.
ஆ ஆ அவர் செய்வார்.
இவர் செய்வார். கிட்டத்தட்ட உங்களோட வயசான இருக்குமென்னு நினைக்கிறேன் நான். அப்படித்தான் மாமாக்கு எத்தனை வயசு?
எனக்கு ஐம்பத்தொன்று.
ஐம்பத்தி ஒன்று. அப்போ உங்களை விட வெறும் அஞ்சு வருஷம் தான் மூப்போம் என்ன.
ஆ ஆ ஓ ஆ ஆ
அப்போ கிட்டத்தட்ட உங்களோட வயசுல இருக்கிறதால கொஞ்சம் யங்கான ஒரு ஆள், கொஞ்சம் ஓடி
ஆ தங்காதிக்கா நாங்கள் சும்மா கஷ்டப்படுறதால கொஞ்சம் உடம்பு உடஞ்சிங்கிற.
கொஞ்சம் இதாக இருக்கிறாங்க. அவையெல்லாம் கொஞ்சம் யங்காக இருக்கிறாங்க.
ஆ இருக்கா
ஸோ அதனால செய்வார் அப்படின்னு சொல்லி நம்பிக்கை இருக்குது.
சுவரா செல்றோம் செய்வார்.
செய்யணும் என்று கேட்கல, செய்வார் வழங்குதா செய்வார் அப்படின்றதுலேயே மாமா நிற்கிறார்.
ஆ செய்யணும், செய்வார் செய்வார். ஆ இருக்கா அவ்வளோ நம்பிக்கை.
ரைட், அப்போ கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கிற அவ்வளோ நம்பிக்கை ஸோ ரோட் பண்ணியிருக்கிறேன்.
ஆ நம்பிக்கை, அந்த நம்பிக்கையை தான் நாங்கள் ஓட் பண்ணினோம். ஆ
அப்போ நாங்கள் வந்துட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம் என்னதான் நடக்குது இந்த மாளிகை காட்டு கடற்கரைக்குன்னு சொல்லி.
இன்ஷா
இன்ஷா அல்லாஹ். ஓகே மாமா, நாங்கள் போய் வாரோம், பிரச்சனை இல்லை, போய் வாரோம்.
ஆ ரைட் ரைட்.
சரி வாங்க அப்படி போவோம். ஸோ இப்போ இதெல்லாம் எடுத்துகிட்டு போக போகிறீர்கள் உங்களோட அலியா போட்டுக்கும்.
அதையா போகுது, அதையா போகுது.
அலியா போட்டுக்கும் லாம் பண்ண தானே டீசல்.
டீசல் டீசல்
ஆ diesel diesel எத்தனை லிட்டர் மட்டுக்கு டீசல் மாமா அலியா போட்டுக்கு பிடிக்கும்?
இது ஒரு ஐநூறு ஆயிரம் போகணும்.
ஆயிரம் லிட்டர் வேணும் ஒரு போட்டுக்கு. எத்தனை நாளைக்கு அது யூஸ் ஆகும்?
அது ஒரு பத்து நாள்
பத்து நாளைக்கு யூஸ் ஆகும் என்ன? ரைட். அவர் சாமான்கள் எடுக்கணும், எடுக்கிறதுக்கு ஓடுறாரு. இங்கே மாமா ஏசு அவர் சாமான் எடுத்துவாங்க, டைம் போகுது அப்படின்ட்டுன்னு
பயணத்தை தொடரணும்.
பண்ணுங்க.
சரியா கஷ்டப்பட்டு போகிறோம். மீனவருக்கு என்ன நிவாரணம் தாங்க, கடும் கஷ்டம் எங்களுக்கு.
ஆ கஷ்டமோ?
நாங்கள் வர்ற வாடு டீசலுக்கு விலையை குறையுங்க, டீசலுக்கெல்லாம் விலை கூட.
டீசல் கிட்டத்தில் வந்து குறைச்சிருந்தார்.
இருபது இப்போ ஒரு இருபது ரூபா குறைச்சிக்கிறது
மறுபடியும் அதாவது ஒவ்வொரு மாதம் இல்லாட்டி ரெண்டு ரெண்டு மாதங்களுக்கு ஒரு தரம் வந்துட்டு ப்ரைஸ் குறைக்கிறதா சொல்லியிருக்குது. அவசர அவசரமாக ஓ
நல்லதான் செய்கிறார் அவரு. இப்படியே நல்லா செஞ்சு மக்களுடைய பாரதம் சுமையை கொஞ்சம் குறைக்கணும் அவர்.
சுமையை கொஞ்சம் குறைக்கணும்.
ஓ அதிலே மீனவர்கள் இந்த விவசாயிகள் கடும் கஷ்டப்படுறாங்க.
ம் ஏன்டா நம்
கூலி வேலை செய்கிறவங்களுக்கும் கடும் கஷ்டம் எல்லாருக்கும். இப்போ ஒரு நாங்கள் முதல்லலாம் இப்படி கடலுக்கு போயிட்டு வந்தால் எங்களுக்கு ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் பேர் ஒரு மாதத்துக்கு.
ம் ம்
இப்போ இந்த டீசல் விலையால் பதினஞ்சாயிரம் பதினெட்டாயிரம் பெறுது.
இப்போ நீங்கள் எத்தனை நாள் கடலுக்குள்ளே நிற்கிறீங்க?
நாங்கள் பத்து நாள் பதினொரு நாளைக்கு நிற்போம்.
ஒரு பத்து நாள் நின்றா உங்களுக்கு சாதாரண எவ்வளோ கிடைக்குது?
பத்து நாளைக்கு எங்களுக்கு நார்மலாக நாங்கள் கஷ்டமும் பெருந்தும் பெறும். சில நேரம் ஐயாயிரம் ரூபா காசோடையும் பெறுவோம். சில நேரம் ஒரு முப்பதாயிரம் கிடைக்கும்.
வெறும் ம் மேக்ஸிமம் கிடைக்கிறேன்டா எவ்வளோ அந்த அளவுக்கு கிடைக்குமோ?
ஆ மேக்சிமம் இப்போ இந்த மீன் அடிக்கிற சீசன் சொன்னால் குறைஞ்ச ஒரு ஆளுக்கு ஒரு முப்பதாயிரம் முப்பத்தாயிரம் வரும்.
ஓ முப்பது நாள் பத்து நாளைக்கு. இப்போ நீங்கள் பத்து நாள் உள்ளுக்கு இருந்து கிரி வருவீர்கள், வந்து திரும்பி மறுபடியும் அப்படியே போகிறதானா இல்லாட்டி ரெண்டு மூணு நாள் லீவா?
ஓ பத்து நாளைக்கு. ஓ வந்து ஒரு நாளைக்கு அது இருக்கிற மீனை இங்கே கொடுத்துட்டு அந்த ஒரு நாள் நிற்போம்.
ஓ
சரியா நின்றுட்டு அடுத்த நாள் திரும்ப ஐசி டீசலை ஏற்றுவோம்.
ஆஹா
ஏற்றி வச்சுட்டு அடுத்த நாள் போவோம். காலையில் எட்டு மணிக்கு மார்க்கெட்டுக்கு போய் சாமான் பண்ணிக்கணும் அப்படி போவோம்.
அடுத்த நாள் இப்போ அப்படியே போகிறதான். எத்தனை பேர் போகிற இல்லை உங்களோட போட்டில்?
நாங்கள் அஞ்சு பேர் போகிற கஷ்டம்.
அஞ்சு பேர். ஆஹா
அஞ்சு பேருன்னு சரியான கஷ்டப்படும். இப்போ போன ரிப்பு அதுக்கு முதல் ரிப்பெல்லாம் எங்களுக்கு இல்லை, தொழிலே இல்லை.
தொழிலே இல்லை.
எங்களோட பொசி ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா காசு கடனாத்து இப்போ எங்களுக்கு தந்திருக்காரு. இப்போ நாங்கள் அதை போய் அடைக்கணும். இந்த முறை போய் வந்து அடைக்கணும்.
இந்த முறை போய் போய் அந்த அடிக்கணும்.
கடனை மீன் அடித்தா கொஞ்சம் பரவாயில்லை.
இல்லை இந்த முறை உங்களுக்கு மீன் கிடச்சி, இந்த முறை மீன் கிடச்சிச்சா? இந்த முறை வரக்குள்ள?
இந்த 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 இப்போ கடைசி முறை வந்து கடைசி முறை வந்து ஆறு லட்சம் ரூபா மீன் பிடிச்சிட்டு வந்து நாங்கள் செலவு எங்களுக்கு வந்து டீசல் விலையெல்லாம் சேர்த்து நாலு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா போகுது.
ஓ ஆஹா
டீசல், ஐசி, தண்ணி, கடை கடை சாமான், அங்கர் சீனி சாமான் எல்லாம் பண்ணிட்டு போகணும்.
ஓ எல்லாம் சேர்ந்து பத்து நாளைக்கு நாலு லட்சத்தி எழுபது செலவு, ஒன்று முப்பது எல்லாம்.
ஓ மரக்கறி செலவு அதில் பதிமூவாயிரம் வரும்.
இதைத்தான் எல்லாரும் பிரித்து எடுக்கணும்.
ஓ அதில் அதில் எங்களுக்கு பதிமூவாயிரம் காசு வரும்.
அதில் அவ்வளோ வரும், பதிமூணாயிரம் வரும், அவ்வளோ.
ஓ ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் பதிமூவாயிரம் காசு வரும். அது நாங்கள் அங்கே முறுக்கு பிரிக்கணும் கடலுக்கு, காற்றடிக்கு சரியான.
ஓ ஓ
இந்த மக்கள் மீனவர் மக்களுக்கு விவசாயிகளுக்கு கூலி வேலை எல்லாரையும் கஷ்டம் தான். நான் ஒரு தரையும் பிள்ளை சொல்ல மாட்டேன், எல்லா மக்களுக்கும் கஷ்டம்.
ஓ
ஆனால் இப்போ இவர் வந்தாலும் கொஞ்சம் நல்லா செய்கிறாரு.
ஓ இப்போ உங்களுக்கு வந்துட்டு ஓ இப்போ இது வந்துட்டு இயற்கையான கஷ்டங்களும் இருக்கு வளமையா.
இப்போ மக்களுக்கு கொஞ்சம் சந்தோஷம். ஓ
இப்போ இவர் வந்துட்டு எங்களோட ஜனாதிபதி என்ன செஞ்சால் உங்களுக்குரிய சில சில கஷ்டங்களை நிவர்த்தி செய்யலாம்.
இந்த சாமான் சாமான் சக்கருக்கு எல்லாத்துக்கும் விலையை குறைச்சா காணும் எங்களுக்கு.
சாமானில் குறைச்சலுக்கான எல்லாமே வருது.
டீசல்ல இருந்து லாம்பண்ணில இருந்து பெட்ரோல்ல இருந்து எல்லாத்துக்கும் விலையை குறைச்சி எங்களோட மீனவர் சங்கத்துக்கு நல்லது.
சாமான் சாமான் வருது, சாமான் வருது, ஏற்ற போகிறாங்க. ஏறு ஏறு ஏறு. உங்களை மாமா விட மாட்டார் உங்களை.
கத்தப்படாது தெரியுமா? நீலாம் போய் அரசாங்கத்தில் போற இது நம்ம வர்ற கைட்டு இல்லாட்டி நீ விட்டுட்டு அங்கே போய் நீ யோசிக்கிற நீ
ஓ ஓ ஓ
மாமா இந்த வயசுல எங்க இருக்க?
ஆ
இதெல்லாம் கஷ்டம் பாருங்க, இவ்வளோ பேரும் கஷ்டப்படுறோம் நாங்கள். எங்களோட மீனோட கஷ்டம் சொல்லு பரியாது, மீனோட கஷ்டம் சொல்லு.
நான் இது என்ன மாதிரி செய்யுது? அந்த கை போயிருக்கியாப்பா.
நாலு பேரும் போவோம், நாலு பேரும் போவோம். இல்லை இவர் இவரை கேளுங்க, இவர் எங்களோட தண்டேல்.
அந்த அந்த கூட்டி போமே.
ஆஹா சண்டை ஏறுது.
ஓ இவரா ஓடுறவர், அந்த அந்த போட்டு பெரிய ஓட்டு ஓடுற இவரா.
ம் இவர் தான் பெரிய போட்டு ஓடுறவர்.
அவர் வர்றாரு, அவர் கேளுங்க, அவரும் தொழிலாளியா.
காபர் இல்லாம சரியா கஷ்டப்படுறோம்.
கடும் கஷ்டப்படுறோம் நாங்கள்.
அது சொல்கிறாங்க, எல்லாரும் சொல்கிறாங்க.
இந்த வாரம் எங்களை வெளியே நேரில் மாற கடும் கஷ்டம்.
நீங்கள் சொல்லுங்களேன், ஏன்டா ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொன்று சொல்கிறாங்க.
இந்த சாமான் சக்கரத்துக்கு வெளியே குறையுங்க ஐயா, அதுதான் நான் சொல்லுவேன்.
உங்களோட சைடில் இருக்கிற கருத்தை சொல்லுங்க.
இவன் நான் சரியா கஷ்டப்படுறேன். இவன் வேறு
இந்த பாருங்க,
ஓ
வயசான காலத்துல.
கஷ்டமே இல்லை, கஷ்டமே இல்லை, கஷ்டமே இல்லை.
ஆ கஷ்டமே இல்லை எனக்கு. கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு பழகிட்டு.
கடற்கரையில பழுத்த வண்டியை போடுங்க, எந்த பேர் காந்த நாங்கள் மக்கள் கஷ்டப்படுறோம், எல்லாரும் கஷ்டம் இல்லை.
ஓ புடிங்க புடிங்க, நான் புடிங்க புடிங்க. ரைட் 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 ஏது
அண்ணே புடவரை கூட்டிட்டு வரணும் சரியா?
இவருக்கெல்லாம் பவுடியா இருக்கு. அது ஒரு ஆள் ரெண்டு பேர் அப்படிதான் பவுடி காய்ப்பானுங்க. நாங்கள் உண்மை கஷ்டம் இல்லை, கடும் கஷ்டப்படுறோம் நாங்கள்.
உண்மை கஷ்டம் தான். இல்லை அவர் சும்மா சொல்ல, அதாவது அவர் என்ன சொல்றாருண்டா, எனக்கு கஷ்ட பட்டு பட்டு பழகிட்டு இனி கஷ்டம் இல்லை.
புடவரை சரி பண்ண நாலு வரை சமைக்கிறதுக்கு நம்ம ஆள் வேணும்.
நாங்கள் வீட்டில் கொண்டு ஏற்றுறோம்.
மூணு வரைக்கும் நாலு
நீங்கள் சாமான் சக்கரத்துக்கு எல்லாத்துக்கும் விலையை குறைச்சா ஐயா அதே போதும் எங்களுக்கு, எல்லாருக்கும் நல்ல.
அது சரி.
ஆவரோடு எடுக்கணும், ஆவரோடு எடுக்கணும்.
இது எத்தனை லிட்டர் இது?
ஓ ஆவரம் ஆவரை மணிக்கு தந்துருக்காங்க ஒரு லிட்டர் ஆவரை.
இது எத்தனை லிட்டர்?
இதில் ஐம்பது லிட்டர் அறுபது லிட்டர் நாங்கள் ஐம்பது லிட்டர் அடிச்சிட்டு போகிறோம். அஞ்சூறு லிட்டர் இப்போ அடிச்சு ஏற்றிட்டு போகிறோம். ஒரு லிட்டர் அஞ்சூறு ஏற்றலாம்.
இது ஐநூறு, இது ஐநூறு, இது ஐநூறு, இது ஐநூறு, ஐநூறு.
ஒன்றும் இது ஐநூறு தான் ஏற்றிட்டு போகலாம்.
ஓஹோ இல்லாட்டி கடலை பாருங்க, கடலை தாண்டுருவோம் எல்லாம் ஏற்றிட்டு போனா. அப்போ அதுக்காண்டி போட்டில் ஆக்கள் நாங்கள் போகிறோம்.
ஆஹா, அப்படி
அந்த போய் மரம் பேர் மூலியெல்லாம் ஊற்றிட்டு வந்து அடி அடிச்சு போவோம்.
போய் அதை இறக்கி போட்டோ திரும்பி மறுபடியும் வந்து அடுத்த ஐநூறு லிட்டர் எவ்வளோ நேரத்தில் பயணம்?
இப்போ நாங்கள் நாளைக்கு தான் போவோம். இன்றைக்கு ஃபுல்லாக இன்றைக்கு ஒரு நாலஞ்சு மணிக்கு எல்லாம் இந்த ஐஸ் எல்லாம் ஏற்றி டீசல் எல்லாம் ஊற்றணும்.
இன்றைக்கு தான் வந்து
அங்கே ஐஸ் எல்லாம் ஏற்றணும், சாமான் எல்லாம் கொண்டாடுங்க எல்லாத்தையும்.
எல்லா வேலையும் செய்யணும்.
எங்களுக்கு
சரியான கஷ்டம் ஐயா. நீங்கள் போடுங்க, எந்த முகத்தை போடால் நீங்கள் பரவாயில்ல. சாமான் சக்கரை போய் குறைக்காரு, ஜனாதிபதி குறைக்காரு.
ஓ
நாங்கள் அதுக்கு சந்தோஷம் தான் எங்களுக்கு.
ஓ
வந்த உடனே எப்படி எல்லாம் இருக்காரு எல்லாம் செய்கிறாரு, குறைச்சா நல்ல சந்தோஷம், கடும் சந்தோஷம் எங்களுக்கு.
பிரச்சனை இல்லை. சரி, நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெளிவாகவே நண்பன் வந்துட்டு சொல்லியிருக்கிறார்.
போற நீங்களும் போற
ஒவ்வொரு ஆளும் வந்துட்டு ஒவ்வொரு பிரச்சனையில சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து வீடியோக்காகவோ இல்லாட்டி நாங்கள் கேட்குறோம்ன்றதுக்காகவோ ஃபன்னாகவோ ஒன்றும் கேட்கல. அவங்க அவங்களோட சைடில் இருக்கிற உண்மையான விஷயத்தை தான் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்துட்டு ஜனாதிபதி கிட்டையும் வந்து அந்த கோரிக்கைகளை வச்சுக்கொள்கிறாங்க. எங்களுக்கு தயவு செஞ்சு சில நண்பர்கள் வந்துட்டு ஒரு யாட் ஒரு ஹார்பர் மாதிரி எங்களோட ஒரு இருநூறு அலியா போட் இருக்குது, அதில் கொண்டு வந்து நிப்பாட்டுறதுக்கு ஒரு இடங்களை கேட்குறாங்க. சில நண்பர்கள் வந்து சாமான்களுக்கு வரைய குறைங்க, டீசலை வரைய குறைங்க, அதில் குறைங்கன்னு சொல்கிறாங்க.
ஏத்தலாமா வர சவுத்து போவா ரெண்டு லோடோட தன்னைக்கு போட தெரிஞ்சு பாருங்க இந்த கடல்.
கிட்டத்தட்ட வளைச்சு வளைச்சு பிரச்சனைன்னு சொல்கிறாங்க.
அப்புறம் குறைய குறைய தயாச்சுவார், குறைய குறைய.
பிரச்சனை மெயின் ரெண்டு தான்.
ஆ அப்ப
நிறைய பிரச்சனை இருக்காங்க
அதாவது நிறைய பேர் சொல்கிறாங்க ரெண்டு பிரச்சனை மெயினாக.
அப்ப அப்ப வர மல்லு காட்டப்படா.
ஒன்று யாட் செய்யணும், இன்னொன்று வந்துட்டு
ஆ இதை இதை கொண்டு வா நிரல்.
ஆ அப்படி அப்படி
டீசல், அதே மாதிரி அன்றாட செலவுகளை கொஞ்சம் குறைக்கிறாப்புல இருந்தால் நல்ல சந்தோஷம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, பொறுத்திருந்து பார்ப்போம். வாங்க நாங்கள் அப்படியே போவோம். சரி, வாரம் வாரம் போய் வாரம் போடுவோம், போய் வருவோம்.
ஆ சந்தோஷம். நீங்க இந்த போட்டியை கட்டாயம் நீங்க இந்த போட்டியை போ போடுங்க.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
டிவியில பார்க்கணும், இல்லாட்டி போன பார்க்கணும்.
ஓ ரைட் ரைட், கட்டாயம் கட்டாயம்.
கஷ்டம் மக்களே கஷ்டம் தான் நான் சொல்லுவேன்.
போகல போகல ஃபுல்லா மீன் மீன் எடுத்துட்டு போங்க.
ரைட் ரைட் ரைட். இங்கே பாருங்க, அவர் சொல்கிறது சரி, அந்த கவுத்தை கட்டி தான் அந்த போர்டுகளை பிடிச்சிட்டு இருந்து மீன்களை எடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறாங்க.
கவுத்த கட்டி
அதுலேயும் வந்துட்டு போட் வந்துட்டு மீனோட வச்சு பிறழுது. இந்த பிரச்சனை எல்லாமே இருக்குது. கடை தண்ணிக்குள்ளேயும் தாழுது என்ன?
இப்ப அந்த யாட்டு இருந்துச்சுன்னு சொன்னா
இந்த கடல் உரத்துக்குன்னு சென்னா இது மீன் பறிக்கையில் ஏற்றையில நாங்கள் இதை எல்லாத்தையும் போட்டு போட்டு ரிங்கோ வாழைச்சனை ரிங்கோ வாழைச்சனை இங்கேருந்து போகிறதுக்கு இது எவ்வளோ செலவு?
ஏத்தியல ஒன்றும் செய்யல.
அம் அங்கேருந்து ஒரு ரிப்பில் நாங்கள் வெறும் போய் அங்கே தங்குறதுக்கே ஒரு ஐம்பதாயிரம் இல்லை.
ஓ ஓ
அங்கேருந்து அந்த மீனை சாமானை ஏற்றி எடுத்துகிட்டு இங்கே வார வேலையே ஒரு லட்சம் இல்லை.
ஓ
ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் ஒரு நாளைக்கு ஒரு போட்டுற காசு வேஸ்ட் ஆகுது வாழைச்சனை ரிங்கோ வந்து வாரத்துக்கு.
அங்கேருந்து வாரத்துக்கு.
அப்போ நூறு நூற்றி ஐம்பது இருநூறு போட்டுக்கும் மேலே எங்களுக்கு எவ்வளோ வேஸ்ட் ஆகும்?
ம் ம் இங்கே யாட் வந்துட்டு உங்களுக்கு
இந்த
இப்ப யாட் வந்துட்டேன்னு சொன்னா
அமைக்கிறேன்டா, எங்கே அமைக்கலாம்?
எங்களுக்கு ஜாட்டு வந்து அமைக்கிறதுக்கு அஷரப் சார் ஏற்கனவே எங்களுக்கு ஒரு ஜாட்டு ஒன்று இந்த தொடுவாக்குள்ள அமைச்சு அமை இந்த தொடுவா மாலைக்காடு தொடுவான்னு ஒன்று மோத்துவாரம் மோத்துவாரத்தில் அமைச்சு அமைச்சு எல்லாம் கிளியர் ஆகி போட்டு கட்டுற அளவுக்கு முழு வேலையை செஞ்சதுக்கு இப்போ ஒருவன் ரெண்டு வண்ட சுயநலத்துக்காக வேண்டி அந்த ஜாட்டை கட்டாக்கி வச்சா கடிதம் அடி.
ஓ எதுக்கு எந்த இடத்துல? தொடுவா தொடுவான்ற இடத்துல. ஆஹா ஆஹா
ஓ இதெல்லாம் சார் நீங்கள் தான் எங்களை கிளப்பி இந்த ஜாட்டை நீங்கள் செஞ்சிடணும்.
கடிதம் அடிச்சு. ஓ
அப்படி இடமில்லைன்னு சொல்லித்தான் அந்த வேலையை செஞ்சிருக்கீங்க. அன்று அசரப்பு வந்து கட் போட்டு அணைச்சி கட்டி போட்டை கட்டி தங்கந்தோரம் செஞ்சு கிட்ட முடிந்த லைட்
ம் அசரப் சார் இருக்கிற காலங்கள்லேயே அதை ஸ்டாப் பண்ணிட்டாங்களா?
இல்லை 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 அந்த ஆள் மகத்தானத்துக்கு பிறகுதான் மேலே காசை வச்சு மக்கள் இதையும் வச்சு ரெண்டு மூணு வருட சுயநலத்துக்காக வேண்டி இருநூறு முந்நூறு வாழ்க்கையில் கொல்ல போட்டு போட்டால் இந்த ஆட்சி அதிகாரம் நடத்திட்டு இருக்காங்க.
ஆ ஓ ஓ ஓ செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
ஓ இதுக்கெல்லாம் சார் நீங்கள் வைக்கிற முற்றுப்புள்ளி எல்லாம் லஞ்சம் வாங்கிட்டு செஞ்ச வேலை சார் போலும்.
ஓ
இதுக்குள்ள இருக்கா பூந்தொருக்கா ஆரஞ்சிங்கன்னு சொன்னா சார் உங்களுக்கு ஆக வேண்டிய அனைத்தும் முழங்கும்.
இவ்வளோ ஓ
எங்களுக்கு முக்கியமாக நடந்துகிட்டு இருக்கிற சொன்னால் எங்களுக்கு இந்த மீனவனுக்கு இந்த வார சாமானம் கூட கிட்ட வந்து சேர இல்லை சார்.
சேருது இல்லை.
ஒரு சாமானும் வந்து சேர இல்லை சார். மீனவனுக்கு இந்த வெறும் தான் ரெண்டு ஒரு மூணு நாலு பேர் அமர்த்தி போயிதான் இந்த களவல்லாதக்குள்ள புல் அப்படி இருக்கு சார். நீங்கள் இதுக்குள்ள இருக்கா வந்து ஆரஞ்சு அலைஞ்சிங்கன்னா தெரியும் இருக்கிற மீனவனுக்கு நடக்கிற கொடுமை அநியாயம்.
ம் அது கிட்டத்தட்ட மாளிகைக்காட்டு நண்பர்களாக இருக்கிற இந்த மீனவ நண்பர்கள் வந்துட்டு யாருக்கிட்ட இந்த கோரிக்கையை முன்வைக்கிறாங்கன்னு சொன்னால், தற்பொழுது நம்மளோட நாட்டு ஜனாதிபதியாக இருக்கிற அதிமேதகு ஜனாதிபதியாக இருக்கிற அனுரகுமார திசாநாயக் அவர்கள்ட்ட வந்துட்டு இவங்க வந்துட்டு இந்த கோரிக்கையை வச்சுக்கொள்கிறாங்க.
அனுர சார் அனுர சார் அவங்க
மாளிகைக்காடு மக்கள் இவங்களுக்கு வந்துட்டு ஒரு யாட் இருந்தாலே உங்களுக்கு பார்த்தா வழங்கும். கிட்டத்தட்ட நீங்கள் பாருங்கள், இவங்க வந்துட்டு எந்த எந்த அளவுக்கு வந்து மக்கள் வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க, எத்தனை மீனவர்கள் இந்த இடத்துல நிற்கிறாங்க அப்படின்னு சொல்கிறது பாருங்க. கிட்டத்தட்ட காலையில் வியாபாரம் துவங்கி அரவாசி மீனவர்கள் வந்துட்டு போயிட்டாங்க. இப்போ இவ்வளவு மீனவர்கள் நின்று செய்யக்கூடிய இந்த பிளேஸில் வந்து ஒரு யாட் இருந்துச்சாமன்னு சொன்னாலே அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய உதவியாக இருக்குமென்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் பெரிய அளவில் கடல் அரிப்புகள் நடந்த ஒரு பிரதேசமாகவும் இது காணப்படுது. கிட்டத்தட்ட அவங்களோட இந்த இடமே போயிட்டு இந்த இடம் போய் பிறகு இந்த கல்லுகள் போட்டதுக்கு அப்புறம் மறுபடியும் இந்த கரை வந்துட்டு கொஞ்சம் உருவானத்தால தான் அவங்க வந்துட்டு இந்த மீன்களை இந்த இடத்துல வச்சு வியாபாரம் செய்யக்கூடிய தன்மையில் மாறி இருக்கிறாங்க. அதைத்தான் இந்த மீனவ நண்பர் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு கோரிக்கையை வந்துட்டு விடுச்சிருக்காரு.
இது என்ன விஷயம்னா இவர் நிறைய விஷயத்தை செஞ்சு சொல்லிக்கிருந்தார்.
ஓ
இப்போ இந்த ஏரியாவில் இருக்கிறார்கள் வந்துட்டு இந்த வீடியோ பார்ப்பேன், இது உண்மையா பொய்யான்னு எங்களுக்கு தெரியாது.
ஓ ஓ ஓ
இவர் சொல்லியிருக்கார். இப்போ இந்த பார்க்குற சில ஆட்களுக்கு அது உண்மையை பொய்யாண்டு தெரிஞ்சுன்னா கீழே நினைஞ்சுங்க, கொமாண்ட் பண்ணுங்க, நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்க.
ஓ ஆனால் இவர் இவர் வந்து தனியே வந்துட்டு இதில் சொன்னாலும் வளச்சரிக்கிற அவ்வளோ பேரும் வந்துட்டு மீனவாக்கள் தான்.
என்ன தனியாக அவருக்குரிய பிரச்சனை இல்லை இது.
அவங்க அவ்வளோ பேரும் அவடத்தை நின்று தான் இவரை முன்னிலைப்படுத்தி இதை வந்துட்டு கதைக்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு இதை பார்த்துட்டு இருக்கிறார்கள், இதுக்குரிய உதவிகளை இதுக்குரிய தன்மையில செய்யக்கூடிய ஆட்கள் வந்துட்டு செய்யுங்க, கொமாண்டில் தெரிவிங்க.
சரிங்க, அடுத்த உங்களோட கருத்துக்களை எங்களை வீடியோக்களை கொமாண்டில் தெரிவிங்க.
சரி நண்பா, எப்படியோ உங்களுக்குரிய நியாயம் கிடைக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். நீங்கள் ஜனாதிபதியை நம்புறீங்க?
இந்த மிதிக்கு இந்த மிதிக்கு ஓ ஜனாதிபதி சார் நம்பி தான் இந்த மாதிரியோட நான் ப எத்தனை ஆயிரம் ஒரு இருபத்தஞ்சாயிரம் காய்ச்சிருப்பேன்.
ஓ ஆ
நீங்கள் நான் வீடியோ போடுறாங்கட்டே மண்டா கேட்டு பார்க்கலாம்.
ஆ
உங்களுக்கு இருபத்தஞ்சாயிரம் இதெல்லாம் புழக்கடை வழியை தான் கிடந்துட்டு இருக்கு.
ஓ
இதுக்குரிய நடவடிக்கை எதுவுமே நடக்காது.
அது சரி, நடக்குது இல்லை.
இப்போ உங்களை நம்பி வந்து தான் சார் இந்த மாதிரி நான் பேசிட்டு இருக்கேன்.
ஓ இப்போ என்ன சொல்ல, என்ன நம்பி மீன் நான் வந்துட்டு இதை எப்படியும் தெரியப்படுத்துவேன் மக்களுக்கு. அதை இது எப்படியோ அரசாங்கத்திட்ட போய் சேர்ந்து அதுக்குரிய நடவடிக்கைகள் எடுக்கணும், சேரணும்.
அனுர சார்கிட்ட போய் சேரணும்.
ஓ ஆ
அனுர சார்கிட்ட போய் சேர்ந்தவுடனே இந்த மாலையக்காட்டில் ஊழல் செல் ஊழல் ரீதியால் தான் இந்த துறைமுகம், இந்த கரையோர பகுதி, இந்த போட்டுக்குரிய ஜாட்டு இது ஒன்றுமே வராமிக்கிறதுக்கு காரணம் சார் அனைத்து மினிஸ்டர் மாற ஊழல் மோசடி, ஊழல் மோசடியால் தான் இந்த துறைமுகத்தை கவனிக்க இல்லாமல் இருந்து காரணம். இதுக்கு என்ன சாமம் வந்தாலும் அதை டக்குனு முறியடிக்கிறதுக்கு இங்கே ஆக்கள் இருந்துச்சு.
ம்
அதுக்குரிய ஆக்கள் கூட பக்கம் பவராகவும் இருந்துச்சு. இப்போ அப்படி
ஓ இப்போ ஆனால் எனக்கு இப்போ நீங்கள் மட்டும்தான் இதை பேசிட்டு இருக்கிறீர்கள். இதெல்லாம் என்ன செயற்பாடுகள்னு சொல்லி பக்கத்தில் இருக்கிற நண்பர்களும் சொன்னால் சந்தோஷமா இருக்கும்.
தலைமைத்துவம் பேர் இதுக்கு வெறும் பவர்களுக்கு தலைமைத்துவம். அவர் நின்று
நான் இந்த
ஆ, அவர் தலைமைத்துவம்.
இவ்வளோ பேர் இருந்தாலும் தலைமை பண்ணுவார்.
மீனவர்களுடைய தலைமைத்துவம்.
ஆ, தலைமைத்துவம்.
நான் அந்த முல்லைத்தீவு இந்த ஆவருக்கு
ஆ ரைட்.
மீனவருக்குரிய
ஓ
எத்தனையோ எவ்வளோ மிஞ்சி அங்கே ஒதுக்கி வந்து ஒதுக்கியிருக்காங்க.
எத்தனை பேர் இருந்தாலும் அவர் தலைமைத்துவம்
ஆஹா
இன்ன இருக்கிற ஆவருக்கு எவ்வளோ மண்ண முடியுது.
ஓ
அப்போ இந்த ஆவரை காட்டியிருந்து கப்பலாறு யாட்டு தான்.
கப்பலாக இருக்காக்கா கப்பலாக இருக்காங்க யாட்டுகள்
ஓ
அப்போ அந்த யாட்டு அதையும் எடுக்காம முல்லைத்தீவு இந்த இது என்ன இது?
அது யாட்டு இல்லை.
ஆ ரைட்.
அதை அதையும் எடுக்கிறது அதுக்கு எத்தனையோ மிஞ்சி எடுத்து காசு ஒதுக்கியிருக்காங்க.
ம்
அப்போ இதுக்கு அதை விட காவாசி வரும்.
ஓ
அப்போ இதுக்காக பார்த்து இதை கொஞ்சம் செஞ்சால் தான் இந்த போட்டால் அவ்வளோ இதுக்குள்ளே போகும் தானே.
இதுக்குள்ள போகும் ஏதோ உண்டு. இப்போ இப்போதைக்கு எங்கட போட் வந்துட்டு தண்ணியில் சும்மா நீந்தி கிடக்குது.
தண்ணியில் சும்மா ஆடு.
ஏதாவது ஒரு இடம் ஏதோ இடம் மாற்றிலும் ஃபஸ்ட்டுக்கு தாங்கும்.
ஓ இதை கட்டி போட்டு அங்கே வீட்டை போய் அங்கே வீட்டை பார்த்து வர சில போட்டு கரைக்கு வரே சில போட்டு கிடக்கு. சில அது சில கட்டத்தில் கரைக்கு போட்டுக்கு போகிற நிலைமை இருக்கும் கடல்.
அவனை மீனவர் அவனுங்களையும் பச்சை கேனை நான் நினைச்சி சாச்சிட்டு போய் அவனுக்குன்ட்டு ஒரு மேடை போட்டு அவனுக்கு இதெல்லாம் செஞ்சு ஆரம்பிச்சு சொல்லி தடியை எல்லாத்தையும் சொல்லி பேசி போட்டு போய் அண்டையோட போனா சார், அண்டிருந்து இண்டு வரையும் போனோன்னு காணல சார்.
இன்னும் காணல.
இதை தான் தேடி தயாரிக்கும்
சரி, ஓகே. இப்போ நீங்கள் கிட்டத்தட்ட இப்போ புது அரசாங்கத்திட்ட உங்களோட கோரிக்கையை முன் வச்சிருக்கிறீர்கள்.
சொல்லி
இப்போ நீங்கள் ஏதோ ஒரு வகையில் நீங்கள் ஆக ஸ்டார்டிங்கில் சொன்னீர்கள் வந்துட்டு இந்த அரசாங்கத்தில் உங்களோட மிகப்பெரிய நம்பிக்கை உங்களுக்கு இருக்குன்னு சொல்லியிருக்கிறீர்கள்.
நம்பிக்கை ஒன்று.
சரி, பார்ப்போம், வெயிட் பண்ணிக்கிறது பார்ப்போம் உங்களுக்கு என்ன விஷயங்கள் வந்துட்டு இந்த மீனவ நண்பர்களுக்கு வந்துட்டு புது அரசாங்கத்திட்ட இருந்து கிடைக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஸோ அப்படியே எங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இடத்துல இருந்து மீன்களை கொண்டாந்து மார்க்கெட்டில் போட்டு விற்றுட்டு இருக்கிறாங்க. ஸோ இவங்களுக்கு எல்லாமே வாடி அமைப்புகள் இருக்குது. அந்த இடத்துல மீனில் வச்சு விற்கக்கூடிய மக்களுக்கு வந்துட்டு வாடிகளும் இருக்கும். அதே மாதிரி உடனுக்குடன் ஃப்ரெஷ்ஷாக வந்து இந்த இடங்கள்லையும் வந்துட்டு விற்கக்கூடிய மாதிரி இருக்கிறதால அவடத்தையும் வச்சு விற்பாங்க. சரி, ஓகே. இன்றைக்கு வந்துட்டு மீன்கள் வந்துட்டு அதிக அளவாக இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு வந்துட்டு இந்த வீடியோக்கள் வந்துட்டு ரொம்ப பிடிச்சிருக்குமென்னு நாங்கள் நினைக்கிறோம். பட் இந்த மீன் சந்தையை வந்துட்டு நாங்கள் ரெண்டு மூணு தரம் காட்டினதால உங்களுக்கு வந்துட்டு இது பழைய மீன் சந்தையோட அந்த தோட்டத்தையும் உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கலாம், அது தந்திருக்கலாம்னு நினைக்கிறேன் நான். ஸோ மீன் வந்துச்சாமன்னு சொன்னால் இந்த மார்க்கெட் ரொம்பவே பரபரப்பாயிரும். ஸோ அதனால கொஞ்சம் வாகனங்கள் ஓடுறது கஷ்டமாக இருக்கும். சரி, ஓகே, நாங்கள் போவோம்.
ஓ இதோட என்னோட பயணத்தை முடிப்போம்.
ஸோ இதோட எங்களோட பயணத்தை நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கட்டாயம் லைக் ஒன்று பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் எங்களுக்கு.
லைக் பண்ணுங்க.
இன்னொரு வீடியோவில் நாங்கள் சந்திக்கலாம். ஓகே.